ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் நம்முடைய வாழ்வியல் சிந்தனையாக ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையில் கடவுள் அவர் நம்மோடு பேசுகிறார். பேசுவதை கேட்கவும், கேட்பதை சிந்திக்கவும், சிந்திப்பதை அசை போடவும், அசை போடுவதை செயல்படுத்தவும் இறைவனுடைய அழைப்பு. இன்றைய நாளுடைய வாழ்வியல் சிந்தனையாக அது ஒரு அவர்கள் குழந்தை இல்லாத தம்பதி, வசதி படைத்த தம்பதிகள். அவர்கள் குழந்தைகளை தத்தெடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். குழந்தைகள் காப்பகத்துக்கு சென்று அந்த காப்பக உரிமையாளரிடம் எங்களுக்கு 2 குழந்தைகளை தத்தெடுக்க விரும்புகிறோம் என்று சொன்னவுடன் அவர்களும் அந்த காப்பாளர் அதற்கு தேவையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் டாக்குமெண்ட் எல்லாம் காண்பித்து அதில் கையொப்பமிட வேண்டும் என்று சொல்லி முறையாக அதை செய்கிறார். பிறகு எல்லாவற்றும் முடித்த பிறகு, வாங்க அழகான குழந்தையை உங்களுக்கு நாங்கள் காண்பிக்கிறோம் என்று அந்த காப்பாளர் சொல்லுகிறார். அப்பொழுது இந்த பெற்றோர்கள் தம்பதிகள், எங்களுக்கு அழகான குழந்தையெல்லாம் வேண்டாம், யாரும் ஏற்றுக்கொள்ளாத விருப்பமில்லாத குழந்தைகளை எங்களிடத்தில் கொடுங்கள். அழகான குழந்தைகளை ஏற்றுக்கொள்ள பல பேர் வருவார்கள், ஆனால் யாருமே கண்டுகொள்ளாத விருப்பமில்லாத குழந்தைகள் 2 எங்களுக்கு கொடுங்கள், அவர்களை எடுத்து நாங்கள் வாழ வைக்கின்றோம் என்று. ஆக இப்படியாக இந்த 2 குழந்தைகளுக்கும் அந்த தம்பதிகள் புது வாழ்வை மறுவாழ்வை கொடுத்தார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த நாளுடைய நற்செய்தியும் சரி தினசரியும் சரி, ஆண்டவர் இயேசுவை நாம் எப்படி பார்க்கலாம் என்றால், is a sign and symbol of the new life. ஒரு புது வாழ்வை கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதை நாம் நம்புகின்ற பொழுதுதான், தேடுகின்ற பொழுதுதான், அனுபவிக்கின்ற பொழுதுதான் ஒவ்வொரு நாளும் ஒரு புது வாழ்வு என்று இறைவனை நாம் உணர முடியும். இந்த நாளுடைய நற்செய்தி, பேய் பிடித்தவர்கள் கல்லறையிலிருந்து வருகிறார்கள். கல்லறை என்பது சாவின் இருப்பிடம் என்று கூட நாம் சொல்லலாம். ஆனால் இயேசு இங்கே வாழ்வின் இருப்பிடமாக இருக்கிறார். சாவுக்கும் வாழ்வுக்கும் நடக்கக்கூடிய இந்த ஒரு போராட்டத்தில் Jesus stands for the new life. Jesus stands for the life giver. ஆகல வாழ்வை கொடுப்பவராக. 2 பேர் தங்கள் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு, தங்கள் வாழ்க்கை நிம்மதியை தொலைத்துவிட்டு, அங்கீகாரம் ஏனென்றால் இந்த கதரின பகுதியானது புறவினத்து பகுதி, ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய பிற இனத்து மக்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார். அங்கு 2 பேருடைய வாழ்க்கையை சரி செய்து அவர்களிடத்தில் இருந்த அந்த ஒரு பேய் பிடித்த அந்த சூழ்நிலையிலிருந்து நிலையிலிருந்து விடுவித்து புது வாழ்வை வழங்குகிறார். இது இயேசுனுடைய அற்புதமான ஒரு நிகழ்வாக இந்த நாள் பதிவு செய்யப்படுகிறது. இன்னொரு பகுதியும் இதில் வருகிறது. என்னவென்றால், அதை பன்றி மேய்த்தவர்களுடைய அந்த பன்றி மேய்ப்பவர்களிடத்தில் எங்களை அனுப்பிவிடுங்கள் என்று பேய்கள் சொல்கிறது. அதை செய்கிறார்கள். அந்த பன்றி மேய்ப்பவருடைய எண்ணமும் கவனம் எதில் இருக்கிறது என்றால், தாங்கள் மேய்த்து கொண்ட எல்லாம் போய்விட்டன என்று மனிதர்களை பற்றி அக்கறை இல்லாமல், மனிதர்களை பற்றிய கரிசனையும் மனிதர்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த மனித நேயம் இல்லாமல் பன்றிகளை பற்றி தான் அவர்கள் மேல் இருந்தது. ஆக இன்றைக்கு நாம் கூட நம்முடைய வாழ்வு கூட இன்றைக்கு யார் மேல் அதிகமான கவனம்? இயேசு ஆண்டவர் புது வாழ்வை கொடுத்து மனிதனுக்காய் மனித நேயத்திற்காய். இதை ரொம்ப அழகாக இந்த நாளுடைய முதல் வாசகம், கிளாசிக்கலான ஒரு அழகான ஒரு பகுதி. இன்றைய நாளுடைய முதல் வாசகம் எப்படி கடவுள் சாதாரண மக்கள் மேல், வறியவர்கள் மேல், ஏழைகள் மேல், அனாதையின் மேல், ஆதரவற்றவர்கள் மேல், திக்கற்றவர்கள் மேல் கடவுள் தன்னுடைய அன்பை, நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நடைபாதையில் தூங்குபவர்கள் இருப்பார்கள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பல பேர் காசு இல்லாமல் இருப்பார்கள், எவ்வளோ அனாதைகள், ஆதரவற்றவர்கள், பெற்றோர்களால் கைவிடப்பட்ட எத்தனையோ மக்கள் இருப்பார்கள். பல நேரங்கள் நாம் சிந்திப்பதே கிடையாது. ஆக இப்படிப்பட்ட மக்களுக்கும் யார் தான் இருக்கிறாங்க? கடவுள் தன்னுடைய சன்மானத்தை படி அளந்து கொண்டிருக்க. இந்த நாளுடைய முதல் வாசகம் ஆகாருடைய மகன் இஸ்மாயில், அந்த ஒரு அழகான கதாபாத்திரம்தான் இந்த நாளுடைய முதல் வாசகம். சாரா விரும்பவில்லை. அந்த பணிப்பெண்ணுக்கு பிறந்த மகனோடு தன் மகன் ஈசாக்கு பங்காளியாக மாறுவதை சாரா விரும்பாமல் சாரா துரத்தி விடுகிறார். ஆபிரகாமும் அதை செய்கிறார், கடவுளும் அதை உணர்த்துகிறார். அது God's plan. God's plan is entirely different. பிறகு ஆகார் தன்னுடைய பால் குடி மறந்த அந்த குழந்தையை தூக்கி கொண்டு அங்கே செல்லுகிறார். அங்கு கடவுள் எப்படி அந்த சாதாரண அந்த பணிப்பெண்ணுடைய அந்த குழந்தையின் வழியாக ஒரு பெரிய இனத்தையே உருவாக்குவேன் என்று வாக்களிக்கிறார், வாக்குத்தத்தத்தையும் நிறைவேற்றுகிறார். சாதாரண மக்களுக்கு கூட கடவுள் சன்மானத்தை வெகுமதியை வழங்கி கொண்டுதான் இருக்கிறார். ஆக யாரெல்லாம் கடவுளை நம்பி வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் கடவுள் படி அளக்கு. இந்த நாளுடைய சங்கீதம் ரொம்ப அழகான பகுதி இல்லையா? திருப்பாடல் 34:6. இதை பல முறை நாம் கேட்டிருப்போம். அழகான வார்த்தை. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஏழை என்றால் பொருளாதார ரீதியாக, it is not a material sense, it's another meaning is. ஏழை என்றால் ஹீப்ரு மொழியில் அனாவிம் யாவை என்று சொல்வார்கள். அனாவிம் யாவை என்றால் கடவுளையே நம்பி வாழ்பவர்கள். இப்போ சொல்லி பாருங்க, கரெக்டாக இருக்கும். கடவுளையே நம்பி வாழ்பவர்களை கடவுள் கைவிடவே மாட்டார். ஏழை கூவி அழைத்தார். யாரெல்லாம் கடவுளை நம்பி கூவி அழைக்கிறார்களோ அங்கு கடவுள் செவிசாய்க்கின்ற இறைவனாக. ரொம்ப அழகான ஆண்டவர் புது வாழ்வை, ஆசீர்வாதத்தை, மறுவாழ்வை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஏழைகள், எளியவர்கள் யாரெல்லாம் கடவுளை நம்பி, அதில் நீங்களும் நானும் இருக்கின்றோம், கடவுளை நம்பி வாழ்கின்ற நம்முடைய குரலுக்கு கடவுள் செவிசாய்க்கின்ற இறைவன். எப்பொழுதும் அவரை நோக்கி நாம் பயணிப்போம். புது வாழ்வு தரக்கூடிய ஆண்டவர் இயேசு நம்மில் செயலாற்றும் கொடுத்து நாமும் பிறருக்கு வாழ்வின் சக்திகளாக மாறும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.